ஹாய், என்னோடய வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே வணக்கம். நிறைய பேர் வந்துட்டு 1 வீக் மேலே ஆச்சு நாங்கள் வீடியோவே சரியாக போடுறது கிடையாது. லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நிறைய பேர் கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் என்னால் வந்து கமெண்டில் ரிப்ளை பண்ண முடியல. ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால வீடியோவில் வந்து இப்போ அதிகமாக நான் வர்றதும் இல்லை. என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும்தான் வீடியோ போட்டுட்ருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து இன்றைக்கி நானே வந்துட்டு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஏன் லைவ் வரலன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. லைவ் வரணும்னு எங்களுக்கும் ஆசை தான். மாமாவுக்கு வந்து ஒர்க் இருக்கனால அவரும் வந்து வெளியே ஒர்க்கு போயிடுவார். அதுக்கு பின்ன நைட்டு வர்றதுக்கு லேட் ஆகும், அவருக்கும் டயர்டாக இருக்கும். அதை தாண்டி எனக்குமே ரொம்ப உடம்பு சரியில்லாதனால என்னால் வீடியோவும் சரியாக போட முடியல, லைவும் வர முடியல. அதனால தான் வீடியோவும் லைவும் போடவே முடியல. செகண்ட் வந்து கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு எத்தனாவது மந்த் நடந்துட்டுருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து 7th month fully complete ஆகிட்டு 8th month வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. 7th month scan எடுத்துட்டிங்களான்னு சொல்லி கேட்டிங்க. 7th month scan எடுத்துட்டேன். அதுக்கு பின்ன வந்து எனக்கு நஞ்சு பை பிரச்சனை இருந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அந்த ப்ராப்ளம் வந்து க்யூர் ஆயிடுச்சான்னு கேட்டிருந்தீங்க. எனக்கு அந்த ப்ராப்ளம் இப்போதைக்கு இல்லை. அதாவது ஐ மீன் என்னென்னா அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு, பட் இப்போ அந்த ப்ராப்ளம் வந்து எனக்கு க்யூர் ஆயிடுச்சு. அது வந்து எப்படி சரியாச்சுன்னு சொல்லிட்டு நான் தனியாக அந்த வீடியோ போடுறேன். அதுக்கு பின்ன 7th month scan report பற்றி நீங்கள் டீட்டெயிலாக வீடியோவில் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு தனியாகவே நான் வீடியோ போடுறேன். நான் வீடியோ போடணும்னு நினைக்கிறேன், பட் என்னால் வீடியோ வந்துட்டு போட முடியல. இனி வந்து உங்களுக்காக நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். அது 7th month ஆயிடுச்சு பார்த்தீங்களா. வளகாப்பு பண்ணலையான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வளகாப்பு பண்ணணும், பட் வந்து என்னோடய சுச்சுவேஷன் கொஞ்சம் சரியில்லை. 7th month வந்து 7th month வந்து வளகாப்பு பண்ணலான்னு தான் இருந்தாங்க. பட் வந்து பண்ண முடியல. இனி வந்து 9th month வளகாப்பு பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வளகாப்பு பண்ணால் அதோட வீடியோஸ் கண்டிப்பாக நான் இந்த வீடியோவில் வந்து நான் அப்லோடு பண்ணுறேன். அதை தாண்டி வந்துட்டு இன்னொரு கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க, டெலிவரி வந்து எங்கே பார்ப்பீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. டெலிவரி வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டில் தாங்க நான் பார்க்குறேன். ஆஸ் யூஷுவல் ஐ மீன் ஓப்பனாக சொல்லணும்னா ஃபஸ்ட்டு டெலிவரி வந்து அம்மா வீட்டில் தான் பார்ப்பாங்க. என்னோடய அம்மா தான் டெலிவரி பார்க்கணும். பட் வந்து என்னோடய சுச்சுவேஷன் வந்து ரொம்ப லாங்காக இருக்குது, போக முடியாத சுச்சுவேஷனால தான் இப்போ நான் என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கேன். ஆனால் வந்து டெலிவரிக்கு வந்து என் அம்மா இங்கே வந்துடுவாங்க, என் கூட தான் இருப்பாங்க. இப்போதைக்கு எனக்கு 8th month இப்போ தானே ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ அதனால் இப்போ தான் அம்மா வந்து பார்த்துட்டு போனாங்க. இனி வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரிக்கு கன்ஃபார்ம் எங்கள் அம்மா வந்துடுவாங்க, என் கூட தான் இருப்பாங்க. அதுக்கு பின்ன வந்துட்டு டெலிவரி முடிஞ்சு குழந்தை பிறந்த பின்னே நான் வந்து எங்கள் ஊருக்கு போவேன். போயிட்டு 1 or 2 month 3 month அந்த மாதிரி இருந்துட்டு வருவேன். அதுக்கடுத்தது வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு கவர்மெண்ட்லேருந்து பணம் வந்துச்சான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு உண்மையாக ஓப்பனாக சொல்ல போனால் எனக்கு ஒரு ரூபா கூட பணமே வரலைங்க. அதில் நான் வந்து அப்ளை பண்ணிட்டேன். நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆன செகண்ட் மந்த்லேருந்தே நான் செகண்ட் மந்த்லேயே அப்ளை பண்ணிட்டேன். பட் எனக்கு இப்போ வரைக்குமே அமௌண்ட் வர கிடையாது. என்ன ப்ராப்ளம்னு சொல்லி எனக்கு தெரியல. அதுக்கு பின்ன வந்து இப்போ எனக்கு 7th month முடிஞ்சு 8th month start ஆச்சு பார்த்தீங்களா. இப்போ நான் வந்து ஜிஹெச் போனேன். போயிட்டு சாரி பிஹெச் போனால் அங்கே போயிட்டு வந்துட்டு இந்த மாதிரி சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, போஸ்ட் ஆஃபீஸில் வந்துட்டு கார்டு பதிவு பண்ணி இந்த மாதிரி வந்து போஸ்டல் கார்டு வாங்க சொன்னாங்க. பாருங்கள், இதுதான் அந்த கார்டு, தெரியுதா? இதுதான் அந்த கார்டு. இதுக்கு வந்து ஆதார் நம்பரும் நாமினி நேமும் கேட்பாங்க, அவங்களோட ஆதார் நம்பரும் கேட்பாங்க. இது மட்டும் கொண்டு போய் போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்தீங்கன்னா தனியாக உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. அதில் வந்து 3000 கண்டிப்பாக வரும்னு சொன்னாங்க. ரேகை வைக்கணும், கைரேகை, நம்மளோட கைரேகை வைக்கணும். நான் வந்து இது வாங்கி பாருங்கள், இந்த போய் தான் போஸ்டலுக்கு கார்டு வாங்கியிருக்கேன். இது வாங்கி 1 வீக் மேலே ஆச்சு. எனக்கு இப்போ வரைக்குமே அமௌண்ட் வரல. மேபி அமௌண்ட் வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் உங்ககிட்ட சொல்கிறேன். நீ கேட்ட கொஷின்ஸ் எல்லாத்துக்குமே நான் வந்துட்டு ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே என்னன்னு எனக்கு தெரியல. இதுக்கு மேலே நீங்கள் கொஷின்ஸ் கேட்டிருந்து நான் அதை மறந்துட்டேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நீங்கள் கேட்ட கொஷின்ஸ்க்கும் சேர்த்து அதில் ஆன்சர் பண்ணிடுறேன். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thank you.